அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் நாம இன்ஸ்பெக்டர் ஆனதுல இருந்து ஒரு கேஸு கூட வர வரமாட்டேங்குது ஒருவேளை நம்ம கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க பயப்படுறாங்களோ சரி கம்ப்ளைண்ட் வந்த பார்ப்போம் ஆஹா எனது கேசுன்னு சொன்னதும் இவ்றான் வணக்கம் இன்ஸ்பெக்டர் ஆமா என்னது ஸ்டேஷன் பக்கம் நான் எவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கேன் நீங்கள் ஸ்டேஷன் பக்கம்னு சொல்கிறீங்க சரிப்பா வந்த விஷயம் என்னன்னு சொல்லு நான் காலையில் வெளியில் போகையில் என் வீட்டை நல்லா ஒரு முறை பார்த்து பூட்டி பூட்டையும் இழுத்து பார்த்துட்டு நான் போனேன் இன்ஸ்பெக்டர் அதெல்லாம் ஏன் இங்கே வந்து இருக்க மேட்ரு இனிமே தான் இருக்கு இன்ஸ்பெக்டர் என்ன அது பூட்டின வீட்டில் மேட்ரா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை இன்ஸ்பெக்டர் தானே பார்த்தேன் சரி மேலே சொல்லு காலையில இருந்து ஊரெல்லாம் சுற்றிட்டு வீட்டுக்கு போய் பார்த்தா ஏன் வீட்டையே காணும் இன்ஸ்பெக்டர் ஆஹா என்னது வீட்டையே காணுமா ஆமா இன்ஸ்பெக்டர் வீடு எப்படியா காண போகும் போயிடுச்சே ஊருக்குள்ள கிணத்த காணும் சொன்னாங்க ஏரியாவுக்குள்ள லட்ச கணக்கில் ஓட்ட காணும் சொன்னாங்க இவன் என்னடான்னா வீட்டையே காணும் சொல்றானே நாளைக்கு நாட்டே காணோம்னு சொல்லுவாங்க போல இருக்க நீ சொ ஊதி இன்ஸ்பெக்டர் நான் சொல்றது உண்மைதான் ஆஹா பார்ட்டி மப்புல இருக்கான் போல இருக்கு அப்ப காலையில நீ இழுத்து போட்டி இழுத்து பார்த்துட்டு போனது யாரோட வீடியா என்னோட வீடு தான் இன்ஸ்பெக்டர் எந்த ஏரியா அம்மன் கோவில் தெரு நம்ம டிவிஷன்ல தான் வருது வீட்டு நம்பரு லெஃப்டில் பன்னெண்டு ரைட்ல பதினாலு அப்ப பதிமூணு ஆஹா பதிமூணா நம்பர் பேய் வீடாச்சேய எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல எப்படியாவது என் வீட்டை கண்டுபிடிச்சு கொடுங்க இன்ஸ்பெக்டர் என்னது டாக்டர்கிட்ட சொல்கிற மாதிரி எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்கிறான் இவன் போதையாக சொல்கிறானா இல்லை நிஜமாவே சொல்கிறானா எதுக்கும் போய் பார்த்துருவோம் இல்லைன்னா நாளைக்கு நம்ம பக்கத்து கம்ப்ளைண்ட் திரும்பிடும் ஆமாம் அம்மன் கோவில் தெருவுக்கு வந்தாச்சு அக்கம் பக்கமும் விசாரிச்சாச்சு ஆனால் இவன் சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லையே ஐயா பார்த்தீங்களா இன்ஸ்பெக்டர் பன்னெண்டாம் நம்பர் வீடு இருக்குது பதினாலாம் நம்பர் வீடு இருக்குது நடுவில் பதிமூணாம் நம்பர் வீட்டை மட்டும் காணோம் நல்லா விசாரிச்சிட்டையா அந்த இடத்துல வீடே இல்லையா பத்து வருஷமாக காலியாக தான் கிடக்கு அப்போது என் பதிமூணாம் நம்பர் வீடு எங்கே போச்சு இன்ஸ்பெக்டர் ஏயா இல்லாத வீட்டை இருக்குன்னு சொல்லி என்ன வேறு அழகழிக்கிற அப்பா நீ இப்போ போதையில் இருக்க தெளிஞ்சதுக்கப்புறம் உன் வீட்டை தேடு கிடைக்கும் இப்போது நான் ராத்திரி எங்கே இன்ஸ்பெக்டர் படுப்பேன் ஆஹா பார்த்தா பாபமாக வேற இருக்குது எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்குது அங்கே ஒன்று தங்க வைக்கிறேன் போதுமா தெரிஞ்ச இடம் எந்த ஏரியாவில் இன்ஸ்பெக்டர் இருக்குது மாரியம்மன் கோவில் தெருவில் இருக்குது என்னது மாரியம்மன் கோவில் தெருவா ஆமாயா ஏன் வரமாட்டியா சாரி இன்ஸ்பெக்டர் ஏயா திடீர்னு சாரி சொல்கிற என்னோடய வீடும் மாரியம்மன் கோவில் தெருவில் தான் இருக்குது ஆஹா மாரியம்மன் கோவில் தெருவில் இருக்க வீட்டை அம்மன் கோவில் தெருவில் தேடுனா எப்படியா கிடைக்கும் சாரி இன்ஸ்பெக்டர் ஆத்தா என்ன லிட்டில் கன்ஃபியூஸ் பண்ணிட்டா என்ன அது கன்ஃபியூஸ் பண்ணினது ஆத்தாவா போதையில் இவன் கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு பலிய ஆத்தா மேலே போடுறானே ஐயா இன்ஸ்பெக்டர் ஒரு சின்ன டவுட்டு ஆஹா இப்போ எதை காணும்னு சொல்ல போகிறானோ என்ன டவுட்டு நான் போகிறப்போ மாரியம்மன் கோவில் தரு அங்கே இருக்குமா இல்லை அதுவும் காணா போயிருக்குமா ஆஹா போதையில் போலீஸ்காரங்கிட்டேயே முக்க போடுறானே ஐயா ம்